சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், மூத்த குழந்தை சொல் புத்தி, இரண்டாவது குழந்தை சுய புத்தி.
Welcome to Muyarchisei. இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வடிவேல் இருப்பார். ஒரு வடிவேல் வந்து சொல் புத்தி, அதுவே இன்னொரு வடிவேல் பார்த்தீங்கன்னா சுய புத்தி. ஸோ எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மெல்லாம் பலர் பேர் வந்து நம்ம சொல் புத்தியா இல்லை சுய புத்தியா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான். சொல் புத்தி அப்படிங்கிறவங்க வந்து அவங்க சுற்றி இருக்கவங்க என்ன சொன்னாலும் அவங்க நம்பிடுவாங்க, அவங்கள ஈஸியாக வந்து ஏமாத்திடலாம். அவங்க சுற்றி இருக்காவ ஈவன் அம்மா அப்பாவாகட்டும், சொல் ரிலேஷன் ஆகட்டும், இல்லை அவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக நிற்கக்கூடிய ஒரு நாலஞ்சு பேர் ஆகட்டும், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவங்க கேட்டு வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களா சுயமாக சிந்திக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளுங்க வந்து சொல் புத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆனால் சுய புத்திங்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாவே இருந்தாலும் சரி, அவங்க ரிலேஷனே இருந்தாலும் சரி, அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டே இருந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிட மாட்டாங்க. அவங்களா சுயமாக அவங்களோட அறிவை வச்சு சிந்திப்பாங்க. இது நம்மளுக்கு சரியா இல்லை தவறா அப்படிங்கிறத அவங்களோட அறிவை வச்சு சிந்திப்பாங்க. ஸோ இந்த சுயபுத்தி கொண்டவங்க தான் பார்த்தீங்கன்னா நிறைய சாதனைகள் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து பண்ணுவாங்க. உலகமே உன்னால் இது முடியாது அப்படின்ட்டு உலகமே சொன்னாலும் நான் இதை செஞ்சு காமிப்பேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியமும், அந்த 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 தைரியமும் அந்த புத்திசாலித்தனமும் வந்து அந்த சுய புத்தி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வரும். ஸோ நீங்கள் சொல் புத்தியா இல்லை சுய புத்தியா?